திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் பார்த்துட்டு வர்றோம். கடந்த பதிவில் ஞானசம்பந்தர் திருப்பெரும்புலியூரில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருநெய்த்தானம் வருகிறார், தில்லைஸ்தானம். அங்கு அவர் அருளிய அற்புதமான பதிகம் பார்க்க போகிறோம். சப்தஸ்தானத்தில் ஏழாவது திருத்தலம் இந்த திருநெய்த்தானம். சரஸ்வதி பூஜித்த தலம் இது. நின்ற நிலையில் தட்சிணாமூர்த்தி இங்கு காட்சி கொடுக்கிறார்.
தலத்து இறைவன் நெய்யாடியப்பர், இறைவி பாலாம்பிகை, தீர்த்தம் காவிரியாறு. முதலாம் திருமுறை 15வது பதிகம், பண் நட்டப்பாடை. முதல் பாடல். மையாடிய கண்டன் மலைமகள் பாகமது உடையான் கையாடிய கேடில் கரி உரி மூடிய ஒருவன் செய்யாடிய குவளையம் மலர் நயனத்தவளோடும் நெய்யாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. பாடலுடைய பொருள்: நஞ்சு கொண்ட கண்டன் மலைமகளாகிய உமையை பாகமாக உடையவன், தன் திருக்கரத்தால் யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்டவன், நீர்வளம் மிக்க வயல்களில் திகழும் குவளை மலரணைய விழியினை உடைய தேவியுடன் கூடிய தானும் நெய்யால் அபிஷேகம் கொள்பவன். அப்பிரான் உறையுமிடம் நெய்த்தானம் என்க. இப்போ இரண்டாவது பாடல். பறையும் பழி பாவம் படுதுயரம் பல தீரும் பிறையும் புனல் அரவம் படுசடையம் பெருமானூர் அறையும் புனல்வரு காவிரி அவைசேர் வடகரை மேல் நிறையும் புனை மடவார் பயில் நெய்த்தானம் எனீரே. பாடலுடைய பொருள்: தன்பால் ஏற்படும் பழி நீங்கும், பாவம் அகலும், துன்பம் அகலும், சடைமுடியில் வெண்மையான மதியையும் கங்கையையும் அரவினையும் உடைய எம்பெருமானாகிய ஈசனின் ஊரானது காவிரியின் வடகரையில் நிறைந்த மாண்பினை உடைய மகளிர் விளங்கும் நெய்த்தானம் என கூறுக. இப்போ மூணாவது பாடல். பேயாயின பாட பெருநடமாடிய பெருமான் வேயாயின தோழிக்கு ஒரு பாகம் மிக உடையான் தாயாகிய உலகங்களை நிலைபேறு செய் தலைவன் நேயாடிய பெருமானிடம் நெய்த்தானம் எனீரே. பாடலுடைய பொருள்: பேயானது பாடிட மகா பிரளய காலத்தில் நட்டம் பயின்றாடும் சிவபெருமான் மூங்கிலணைய மென்மையான தோளினை உடைய உமையம்மைக்கு தானே பாகமானவன். அனைத்து உலகங்களையும் நிலைத்திருக்குமாறு செய்யும் அப்பெருமானிடம் நெய்த்தானமே என உரைக்க. இப்போ நான்காவது பாடல். சுடுநீர் அணி அண்ணல் சுடர் சூலம் அனலேந்தி நடு நள்ளிருள் நட்டமாடிய நம்பன் உறை இடமாம் கடுவாள் இள அறவாடு உமிழ்நஞ்சம் அது உண்டான் நெடுவாழைகள் குதிகொள்ளுயர் நெய்த்தானம் எனீரே. பாடலுடைய பொருள்: சுட்ட நீராகிய திருநீற்றை மகிழ்வுடனும் அணியும் அண்ணல் ஒளி வீசும் சூலத்தையும் தீயையும் திருக்கரத்தில் கொண்டு நள்ளிருளில் நடனமிடும் சிவனார் உரைகின்ற இடமாவது வாசுகி எனும் பாம்பினை கயிறாக கொண்டு ஆட்டி கடைந்த போது கடலானது உமிழ்ந்திட்ட கொடிய ஆலகால நஞ்சினை விரும்பி உண்டு விளங்கும் வாழை மீன்கள் குதிகொள்ளும் நெய்த்தானம் என்றே உரைக்க.
இப்போ ஐந்தாவது பாடல். நுகர் ஆரமொடு ஏலம் மணி செம்பொன்னுரை உந்தி பகரா வருபுனல் காவிரி பரவி பணிந்தேத்தும் நிகரான் மணல் இடு தன்கரை நிகழ்வாய நெய்த்தான நகரான் அடியேத்தம் நமை நடலை அடையாவே. பாடலுடைய பொருள், நுகர மணம் மிகு சந்தனமும் ஏலம் மணிகள் பொன் ஆகியவற்றை பெருகி வரும் நுரையால் தள்ளி பெருகி வரும் வெள்ளப்பெருக்கினை உடைய காவிரியானது பணிந்து போற்றும் தன்மையில் மணல் கரைப்பக்கம் சேர்கின்றது. அத்தகைய பெருமை மிகு நெய்த்தானத்திற்கு உரியோனான இறைவன் திருவடியை வணங்கி போற்ற துன்பமானது என்றுமே நம்மை தீண்டாது. இப்போ ஆறாவது பாடல். விடையார் கொடியுடை அவ்வனல் வீந்தார் வெளை எலும்பும் உடையார் நறுமாலை சடை உடையார் அவர்மேய புடையே புனல்பாயும் வயல்பொழில் சூழ்ந்த நெய்த்தானம் அடையாதவர் என்றும் அமருலகம் அடையாரே. பாடலுடைய பொருள், இடப கொடியாரும் எலும்பினையும் கொன்றையையும் மாலையாக கொண்டவரும் சடைமுடி உடையவரும் ஆகிய இறைவன் விளங்கி நிற்கும் இடமாவது பெருக்கெடுத்து வெள்ள நீர் பாயும் நீர்நிலைகளும் வயல்களும் சோலைகளும் சூழ்ந்த நெய்த்தானமே ஆகும். இத்தலத்தை அடையாதவர்கள் எக்காலத்திலும் அமர்ந்து விளங்கும் இடமாகிய வீட்டு உலகினை அடையவே மாட்டார்கள். இப்போ ஏழாவது பாடல். நிழலார் வயல்கமழ் சோலைகள் நிறைகின்ற நெய்த்தானத்து அழலானவன் அனல் அங்கையில் ஏந்தி அழகாய கழலான் அடிநாளும் கழலாதே விடலின்றி தொழலார் அவர்நாளும் துயரின்றி தொழுவாரே. பாடலுடைய பொருள், கண்களுக்கு தன்மையான ஒளியை தருமாறு நன்கு வளர்ந்த வயல்களும் மணம் கமழ் சோலைகளும் நிறைந்துள்ள நெய்த்தானம் எனும் நகருக்குரிய சோதியாக இருப்பவன் சிவபெருமானே. அவன் அழகிய திருக்கரத்தில் தீ ஏந்தியவன். அப்பிரானின் அழகிய திருவடியை நித்தமும் முறையுற தொழும் இயல்பினை உடையவர்கள் எந்நாளும் துயருதலன்றி மகிழ்ச்சியையே அடைவர். அத்தகைய பெருமைமிக்க அடியார்கள் ஏனையோராலும் தொழுது வணங்கும் சிறப்பினை உடையவர் ஆவர். இப்போ எட்டாவது பாடல். அரையார் கடல் இலங்கைக்கு இறை அணிசேர் கைலாயம் இறை ஆற முன்னெடுத்தான் 20 தோள் இரவூன்றி நிறையார் புனல் நெய்த்தானன் நல்நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர்வாள் ஈந்தவர் கழல் ஏத்துதல் கதியே. பாடலுடைய பொருள், ஒலிக்கும் கடலால் சூழப்பட்ட இலங்கை மன்னனான ராவணன் பெருமைமிக்க கைலை மலையை தன் உடலின் வலிமை காரணமாக கையால் பெயர்க்க முற்பட்டான். அவனின் 20 தோள்களும் நலியுமாறு தன் திருப்பாத விரல் ஒன்றினால் ஊன்றி அடர்த்தியவன் நிறைவான நிலையான நீர்வளம் கொண்ட நெய்த்தானத்து விளங்கும் பெருமானே ஆவான். செம்மைமிகு திருவடிகளை போற்றி வணங்கிய அவ்வரனுக்காக சந்திரகாசம் எனும் வாளையும் ஈந்து அருள்பாலித்தவர் அப்பிரான். அவரின் திருவடி மலர்களை போற்றி வணங்குதலே நற்கதியாகும். இப்போ ஒன்பதாவது பாடல். கோலம் முடி நெடுமாலொடு கொய் தாமரையானும் சீலம் அறிவரிதா ஒளி திகழ்வாய நெய்த்தானம் காலம் பெற மலர் நீரவை தூவி தொழுதேத்தும் ஞாலம் புகழடியார் உடல் உருநோய் நலியாவே. பாடலுடைய பொருள்: பன்றி வடிவம் கொண்ட திருமாலும் தாமரை மலர் உறையும் நான்முகனும் சிவனாரின் பெருமையை அறிதற்கு அரிதாகிய பேரொளியாகி விளங்கும் பெருமான் விளங்குவது நெய்த்தானமே ஆகும். விடியற் காலையில் மலரால் தூவி அர்ச்சித்து போற்றும் அடியார்கள் உலகத்தாரால் போற்றப்படுபவர்கள். அவர்களுக்கு உடற்பிணியே இல்லை. இப்போ 10வது பாடல். மத்தம் மலி சித்தத்து இறைமதி இல்லவர் சமணர் புத்தர் அவர் சொன்னம் மொழி பொருளா நினையேன்மின் நித்தம் பயில் நிமலனுரை நெய்த்தானமது ஏத்தும் சித்தமுடை அடியார் உடல் செருநோய் அடையாவே. பாடலுடைய பொருள்: தெய்வ நினைவினை துறந்த சமணர் மற்றும் பௌத்தர் தம் சொற்களை பொருட்படுத்தாமல் நெய்த்தானத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை பற்றி வணங்கும் தன்மையுடையவர்கள் உடற்பிணியால் பீடிக்க மாட்டார்கள். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். தலமல்கிய புனல் காழியுள் தமிழ் ஞான சம்பந்தன் நிலமல்கிய புகழான் மிகு நெய்த்தானனை நிகரில் பல மல்கிய பாடல் இவை பத்தும் மிகவல்லார் சில மல்கிய செல்வன் அடிசேர்வர் சிவகதியே. பாடலுடைய பொருள்: திருத்தல சிறப்பு கொண்ட சீர்காழி திரு ஞானசம்பந்தன் நில உலகில் புகழால் மிகுந்த திரு நெய்த்தானத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை பாடிய நிகரற்ற பல சிறப்புகளை கொண்ட பாடல்களாகிய இத்திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் சிவனாரின் திருவடியை பொருந்தி வாழ்வார்கள். இன்னைக்கு திருநெய்த்தானத்தில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.